அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு, அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு பதிவு அப்படின்னு சொல்லாங்க. எதை பற்றிய பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஆகஸ்ட் மாதத்தின் 31ஆம் தேதி, ஆவணி மாதத்தின் 15ஆம் தேதி நிறைஞ்ச ஞாயிற்றுக்கிழமை நாளாக இருக்குது. இந்த நாள் பார்த்திங்கன்னா நமக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி நாள். அதாவது ஒவ்வொரு மாதத்தின் முதல் நாளுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோமோ அதே அளவுக்கு முக்கியத்துவத்தை அந்த மாதம் முடியக்கூடிய நாளுக்கும் வந்து கொடுக்கணும். அது தமிழ் மாதமாக இருந்தாலும் சரி, ஆங்கில மாதமாக இருந்தாலும் சரி. இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா இப்போ இந்த மாதம் முழுக்க, அதாவது ஆகஸ்ட் மாதம் முழுக்க எல்லாருக்குமே விருப்பமான செயல்கள் தான் நடந்திருக்குமா, எல்லாமே பிடிச்ச மாதிரி தான் நடந்திருக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு சிலருக்கு வந்து நடந்திருக்கும், ஒரு சிலருக்கு வந்து நடந்திருக்காது. அவங்க இந்த மாதத்தில் ஏதாவது உடல் உபாதைகளால் கஷ்டப்பட்டிருக்கலாம், கடன் பிரச்சனையினால் கஷ்டப்பட்டிருக்கலாம், இல்லை வீண் அலைச்சல்கள் அவங்களுக்கு வந்து ஏற்பட்டிருக்கலாம், வீட்டில் கணவருடனோ இல்லை சொந்தக்காரங்களோடவோ ஏதாவது ஒரு மனஸ்தாபங்கள் வந்திருக்கலாம், இல்லை ஏதாவது ஒன்று பிடிக்காத மாதிரி வந்து நடந்திருக்கலாம். இப்படி மாதத்தின் தொடக்கத்துலேருந்து கடைசி வரைக்கும் நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா சில ப்ளஸ்ஸும் இருக்கும், மைனஸும் இருக்கும். சரிங்களா? இப்போ இந்த கெட்டதெல்லாம் இருந்துச்சு அப்படிங்கும்போது அந்த கெட்டதெல்லாம் நமக்கு இந்த செப்டம்பர் மாதம் தொடரக்கூடாது. இந்த மாதம் எப்படி முடியுதோ அதே மாதிரி வந்து முடியணும் அப்படிங்கிறதுக்காகவும் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடு வந்து செய்யலாம். அதே போல் எனக்கு கடவுள் புண்ணியத்தில் இந்த மாதம் முழுக்க நல்லா தான் இருந்துச்சு, அது அப்படியே மெயின்டைன் ஆனால் போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் வந்துட்டு செய்யலாம். சரிங்களா? மேலும் இன்றைக்கி பார்த்திங்கன்னா நமக்கு வளர்பிறை அஷ்டமி திதியும் இருக்குது. இதுவும் பார்த்திங்கன்னா நல்ல சக்தி வாய்ந்த ஒரு சேர்க்கைன்னே சொல்லலாம். ஏன்னா இது ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கு உரிய ஒரு நாளும் கூட. சரிங்களா? இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை ஆண்கள் பெண்கள் யார் வேணுமானாலும் செய்யலாம். பெண்கள் இது பீரியட்ஸ் டைமில் தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்டுருந்தீங்கனாலும் தாராளமாக செய்யலாம். எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நேரத்தில் வேணாலும் செய்யுங்க. இரவு 12 மணிக்குள்ளே எப்போ செஞ்சீங்கன்னாலும் சரி நல்ல ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதுக்கு ராகு காலம் யமகண்டம் கூட நீங்கள் பார்க்க தேவையில்லை. எப்போ வந்து உங்களுக்கு ஃப்ரீ டைம் கிடைக்குதோ, மனசு நல்லா ரிலாக்ஸாக இருக்குதோ அப்போது வந்துட்டு நீங்கள் இதை செய்யுங்க. இதுக்கு நமக்கு தேவையான பொருள் என்ன, இது எப்படி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு ஒரு பேப்பர் வந்து எடுத்துக்கோங்க. ரூல்டு ஷீட்டும் எடுத்துக்கலாம், அன்ரூல்டு ஷீட்டும் எடுத்துக்கலாம், நம்மளுடைய விருப்பம்தான். சரிங்களா? அடுத்தது எழுதுவதற்கு கருப்பு கலரில் அல்லது ப்ளூ கலரில் இங்க் வரக்கூடிய பேனா ஸ்கெட்ச் பென்சிலை வந்துட்டு நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. இப்போது இந்த பேப்பரில் இந்த மாதம் முழுக்க உங்களுக்கு எந்த விஷயம் வந்து பிடிக்கவே இல்லை, அது வந்து அடுத்த மாதம் தொடரக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. இப்போ உங்கள் ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனை கூட இருக்கலாம், ஒர்க் பண்ணுறவங்களோட ஏதாவது ஒரு சண்டை சச்சரவு கூட வந்திருக்கலாம், அதனால் கூட உங்களுக்கு அந்த வேலையே வெறுக்கும் அளவுக்கு போயிருக்கலாம். அப்போ அந்த பிரச்சனையை நீங்கள் எழுதுங்க. இந்த மாதிரி எனக்கு ஆஃபீஸில் வந்துட்டு பிரச்சனை இருந்தது, இனிமேல் அந்த பிரச்சனை வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. இப்போ டைரி எழுதும் பழக்கம் இருந்தால் எந்த அளவுக்கு டீட்டெயிலாக எழுதுவாங்களோ அந்த மாதிரி நீங்கள் எல்லாமே அதில் வந்து எழுதுங்க. 1 2 3ன்னு போட்டு நீங்கள் எழுதினாலும் சரி, பேராகிராஃபாக எழுதினாலும் சரி, எனக்கு கணவருடன் வந்து மனஸ்தாபம் இருந்தது, உடம்புல வந்து அடிக்கடி நோய் வந்துகிட்டே இருந்தது, கடன் பிரச்சனை இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் வந்துட்டு நீங்கள் எழுதுங்க. சரிங்களா? என்னென்ன பிரச்சனையோ அது எல்லாமே வந்துட்டு நீங்கள் அப்படி கொட்டி தீர்த்துருங்க. இதில் நீங்கள் எழுதி முடிச்சதுக்கப்புறம் உங்கள் மனசில் வெறும் நிம்மதி தான் இருக்கணும். நம்ம யாரோ ஒருத்தங்கக்கிட்ட நம்மளுடைய கவலைகளையெல்லாம் கொட்டி தீர்த்துட்டா எந்த அளவுக்கு ரிலாக்ஸாக இருப்போம், அந்த அளவுக்கு ரிலாக்ஸ் வந்து உங்களுக்கு கிடைக்கணும். அதனால் எல்லாத்தையும் ஓப்பன் மைண்டடாக வந்துட்டு இதில் நீங்கள் எழுதிருங்க. எழுதி முடிச்சதுக்கப்புறமா கீழே கொஞ்சம் இடம் விட்டுருங்க. இடம் விட்டுட்டு ஒரு எனர்ஜி சர்க்கிள் வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. அதாவது கேப் இல்லாத மாதிரி ஒரு வட்டம் வந்து போட்டுக்கோங்க. இப்போ இந்த வட்டத்துக்குள்ளார உங்களுடைய பேர் எழுதுங்க. இப்போ உங்களுக்கு தான் அந்த பிரச்சனை இருந்துச்சு அப்படிங்கும்போது உங்களுடைய பேர் தான் எழுதணும். முழு பேரும் வந்து எழுதுங்க. வித்து இனிஷியலோடு வந்துட்டு எழுதுங்க. தமிழ்லையும் எழுதலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதலாம். இங்கிலீஷில் எழுதுகிற மாதிரி இருந்துச்சு அப்படிங்கும்போது நீங்கள் கேபிட்டல் லெட்டரில் வந்துட்டு எழுதணும். சரிங்களா? கீழே வந்து நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருஷம். வருஷம்னு எழுதும்போது 4 டிஜிட்டு. இப்போ நீங்கள் ஒரு 73ல் பிறந்திருக்கிறீங்கும்போது 1973 அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. சரிங்களா? இப்போ இந்த மாதிரிலாம் எழுதிட்டு கீழே வந்துட்டு ஓவர் அப்படிங்கிற சுவிட்சோட வந்துட்டு எழுதுங்க. ஓவர், OVER, over, over. சரிங்களா? இதை வந்துட்டு நீங்கள் எழுதிக்கோங்க. இது எல்லாமே வந்து அந்த எனர்ஜி சர்க்கிள்குள்ளேயே இருக்கணும். மேலே வந்து முழுவதும் உங்களுடைய பிரச்சனைகள் எழுதியிருப்பீங்க. கீழே வந்து கேப்பில் ஒரு வட்டம் போட்டு நீங்கள் உங்களுடைய பேர், பிறந்த தேதி, மாதம், வருஷம் இதெல்லாம் எழுதிட்டு கீழே வந்து ஓவர் அப்படின்னு வந்துட்டு நீங்கள் எழுதியிருக்கணும். சரிங்களா? அடுத்ததாக கொஞ்சம் கல்லுப்பு வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. சமையலறையில் பயன்படுத்திகிட்டு இருக்கிறதே எடுத்துக்கலாம். புதுசாக வாங்கணும் அப்படின்ட்டு வந்து அவசியம் கிடையாது. கிச்சனில் இருக்கிறதே எடுத்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. சரிங்களா? இது கூட ஒரு 4 4 மிளகு வந்து எடுத்துக்கோங்க. இந்த மிளகை வச்சே காலையிலேருந்து இவங்க பரிகாரத்தை சொல்லிகிட்டே இருக்கிறாங்களே அப்படின்னு ஒரு கேள்வி உங்களுக்கு எழும். பொதுவாகவே மாதத்தின் கடைசி நாள் அன்றைக்கி மிளகு வச்சு நம்ம சேனலில் பரிகாரம் செய்கிறது வழக்கம்தான். அதுவே இன்றைக்கி அஷ்டமி திதியும் வேறு இருக்குது. அஷ்டமி திதி அன்னைக்கு நம்ம ஏதாவது ஒரு பரிகாரத்துலையாவது மிளகு வச்சு பயன்படுத்திட்டோம் அப்படிங்கும்போதே நம்மளுடைய பிரச்சனைகள் வந்து முக்காவாசி தீர்ந்தது அப்படின்னு அர்த்தம். அதனால தான் காலையிலேருந்து சொல்கிற ஒவ்வொரு பரிகாரத்துக்கும் இந்த மிளகை எப்படியாவது உங்களை பயன்படுத்த வைக்கணுங்கிறதுக்காக அதை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். சரிங்களா? இப்போ வந்து நம்ம 4 எடுத்துக்கிட்டோம்னா போதும். 4 திசைகள்லேருந்தும் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி இதை நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலும் சரி, இல்லை இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தேதி 31 இருக்குது. இதில் வர 3 1 கூட்டினீங்கன்னா 4ன்னு வந்து கிடைக்கும். இது ராகுவுக்குரியது. ஞாயிற்றுக்கிழமை ராகுவுக்கு வந்து உரிய ஒரு நாளாக கருதப்படுது. அந்த எண்ணிக்கையில் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி 4 எடுத்துக்கோங்க. இப்போ என்ன பண்ணுங்க அப்படின்னா இந்த கல்லுப்பு, இந்த மிளகு இது எல்லாம் எடுத்து இப்போ இந்த பேப்பருக்குள்ளே வந்து வச்சுருங்க. வச்சுட்டு இந்த பேப்பரை வந்துட்டு நீங்கள் மடிச்சுக்கோங்க. அதாவது இந்த கல்லுப்பும் மிளகும் வந்து கீழே சிந்தாத மாதிரி நீங்கள் இதை வந்துட்டு மடிச்சுக்கணும். மடிச்சுட்டு இப்போ என்ன பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுடைய இடது கையில் வச்சுக்கோங்க, லெஃப்ட் ஹேண்டில் வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கோங்க. நல்லா முதுகு தண்டை நேராக வச்சுக்கோங்க. நீங்கள் இதில் என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் எழுதுனீங்களோ அதெல்லாம் தீந்துட்டு மாதிரி அப்படியே இமேஜின் பண்ணுங்கள். இப்போ கணவர் மனைவிக்குள்ளே சண்டை இருந்துச்சா அதெல்லாம் வந்து தீந்துருச்சு, ரொம்ப அந்யோன்யமாக இருக்கீங்க.
ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறவங்களோட சண்டை இருந்ததா, இப்போ அந்த மாதிரி இல்லை, நல்லா சுமூகமாக வந்துட்டு அந்த இடத்துல நடக்குது. தொழில் வியாபாரத்தில் போட்டி இருந்துச்சா, அதெல்லாம் இல்லை. இப்போ அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பார்த்து டெவலப்மெண்ட்டை பார்த்து போயிட்டே இருக்கிறாங்க. இந்த மாதிரி. அடுத்தது கடன் பிரச்சனை இருந்ததா, இப்போ அந்த கடனெல்லாம் அடைக்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட பணம் வந்துருச்சு. அந்த பணத்தை கொடுத்து கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வந்துட்டோம். உடல்நல குறைபாடு இருந்ததா, இப்போ நம்ம ஹெல்த்தியாக இருக்கோம், நம்ம உடம்புக்கு ஒன்றுமே இல்லை, நம்ம ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறோம், குழந்தைங்க நல்லா படிக்கிறாங்க, வீட்டில் நல்ல ஒரு சந்தோஷம் நிம்மதி இதெல்லாம் இருக்குது. எதெல்லாம் வந்து நல்லதாக நடந்தால் உங்களுக்கு விருப்பமோ அதெல்லாம் இப்போ நடக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் அப்படியே வந்துட்டு இமேஜின் பண்ணுங்கள். அதன் பிறகு சின்னதாக ஒரு டம்ளரோ சொம்போ வந்து எடுத்துக்கோங்க. சரிங்களா? சில்வராக இருந்தாலும் சரி, கண்ணாடியாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு டம்ளரு இல்லைன்னா சொம்பு இது மாதிரி வந்து எடுத்துக்கோங்க. அடுத்தது அதில் தண்ணீர் வந்து பிடிச்சிக்கோங்க. பைப்பில் வரக்கூடிய தண்ணீரை நீங்கள் பிடிச்சிக்கிட்டீங்க அப்படின்னா கூட போதும். சரிங்களா? ஓரளவுக்கு நிறைய வந்து பிடிச்சிக்கோங்க. ரொம்ப தழும்பு வேண்டாம், அதே அளவுக்கு ரொம்ப குறையவும் வேண்டாம். அந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் பிடிச்சிக்கோங்க. இப்போது இந்த பேப்பர் நம்ம மடித்து வச்சோம் பாருங்கள், இந்த பேப்பரை அப்படியே அந்த தண்ணிக்குள்ளே வந்து போட்டுருங்க. போட்ட உடனே பார்த்தீங்கன்னா இந்த உப்பு பாருங்கள், அது வந்து கரைய ஆரம்பிச்சிடும். இந்த பேப்பர் பார்த்தீங்கன்னா தண்ணீரில் ஊறி அப்படியே சுக்கு நூறாக கிளிய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? அந்த மிளகு பாட்டுக்கு அப்படியே மிதந்துகிட்டே இருக்கும். இப்போ இதை நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா, உங்கள் ரூமில் நீங்கள் தூங்குவீங்களே நைட்டு, அது எந்த ரூமாக இருந்தாலும் சரி, பெட்ரூமாக இருந்தாலும் சரி, ஹாலாக இருந்தாலும் சரி, எங்கே தூங்குறீங்களோ அங்கே வந்துட்டு உங்களுடைய தலைமாட்டுக்கு நேராக, அதாவது உங்களுடைய தலைப்பகுதிகிட்ட கொஞ்சம் தள்ளி இதை வந்து நீங்கள் அப்படியே வச்சுருங்க. இது வந்து ஓப்பன்லேயே இருக்கட்டும், மூடியெல்லாம் வைக்க வேணாம். சரிங்களா? இது வந்து அப்படியே இருக்கட்டும். நைட்டு முழுக்க இது வந்து அப்படியே இருக்கட்டும். எந்த நேரம் வீடியோ பார்த்தாலும் சரி, நீங்கள் இதை வந்து இரவு 12 மணிக்குள்ளே எழுதி இந்த மாதிரி தண்ணீரில் போட்டு உங்களுடைய தலைமாட்டு பகுதியில் வந்துட்டு வச்சுக்கிறது அப்படிங்கிறது வந்து நல்லது. இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. அந்த பிறகு நிம்மதியாக நைட்டு வந்து தூங்குவீங்க. ஏன்னா எல்லா கவலையும் நீங்கள் சொல்லிட்டீங்க, அதனால் நிம்மதியான தூக்கம் வந்து வரும். இப்போ நாளை காலையில் எழுந்ததும் எப்போ டைம் கிடைக்குதோ அப்போது, அல்லது முதல் வேலையாக இந்த தண்ணி இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு உங்கள் வீட்டு டாய்லெட்டில் ஊற்றி ஃப்ளஷ் பண்ணி விட்டுருங்க. சரிங்களா? இல்லைனா சிங்கில் ஊற்றியும் கூட ஃப்ளஷ் பண்ணலாம். ஆனால் மரம் செடி கொடிக்கு வந்துட்டு இதை நீங்கள் ஊற்ற வேணாம். சரிங்களா? டாய்லெட்டில் ஊற்றுங்க, இல்லைனா சிங்கில் ஊற்றி நல்லா தண்ணியை வந்து திருவி விட்டுருங்க. இப்போது நாளைக்கு பிறக்கக்கூடிய அந்த முதல் தேதி, அதாவது செப்டம்பர் 1ஆம் தேதியிலேருந்து உங்கள் வாழ்க்கை எப்படிலாம் இருக்கணும்னு நீங்கள் முன்னாடி நாள் கற்பனை பண்ணினீங்களோ அதே மாதிரி ஒரு வாழ்க்கை வந்து உங்களுக்கு தொடங்க போகுது. எல்லா கஷ்டமும் நீங்கி நல்லா வந்து வாழ்வீங்க. சரிங்களா? அவசியம் செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.